ஏன்பா ராஜா நீ எவ்வளோ பெரிய ஆளு இந்த மொத்த ஸ்டேட்டையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கவன் நீ போய் இவனுக்கு பயப்படலாமா இவன் போய் உன்னோட குருன்னு சொல்ற உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்றான் விக்ரம் கோபத்தை கட்டுப்படுத்தி தன் கைகளை என்ன என் இடத்துக்கே வந்து எனக்கே வார்னிங் கொடுக்கறியா இந்த ராக்கெட் ராஜா உன்னை பார்த்து பயந்தா நானும் பயப்படுவேன் நினைக்கிறியா நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ அந்த நகை என் தான் இருக்கு அதை திருட நான் தான் என் ஆளுங்களை அனுப்புனேன் நீ இப்ப என்ன பண்றதா இருக்க என்று டேவிட் கேட்டான் டேவிட்டின் ஆணவத்தை பார்த்து ராக்கெட் ராஜாவிற்கு கோபம் வந்தது இங்க பாரு டேவிட்டே நீ என் எதிரியா இருந்தாலும் நான் உனக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறேன் ஒழுங்கா அந்த நகையை விக்ரம் சார் சார்கிட்ட கொடுத்துட்டு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அவர் உன்னை போனா போகுதுன்னு விட்டுடுவார் அப்படியே அவரோட ஆளாவும் மாறிடு என்று ராக்கெட் ராஜா சொன்னான் டேய் என்ன திமுரா நான் இவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா முன்னாடி பேசவே பயப்படுறோம் நீ நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றியா ஒழுங்கா வாய மூடு இல்ல நான் இந்த பூமியில நீ இருந்ததுக்கான தடையமே இல்லாம பண்ணிடுவேன் என்று டேவிட் கர்ஜித்தான் அப்போது விக்ரமின் ஃபோன் அடித்தது அவன் எந்தவித பதட்டமும் இன்றி சாதாரணமாக போனை எடுத்தான் விக்ரம் சார் நீங்க ஏதோ பிரச்சனையில இருக்கிறதா ஆனந்த் சொன்னா நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணனுமா என்று அஜய் கேட்டான் விக்ரமின் ஆட்டிடியூட் டேவிட்டை மிகவும் கோபப்படுத்தியது என்னடா இது நான் இவன் நெத்திக்கு நேராக துப்பாக்கியால் குறி வச்சிருக்கேன் ஆனால் இவன் எந்த பயமும் இல்லாமல் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கான் இவனுக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது என்று யோசித்த டேவிட் அவனை பயமுறுத்துவதற்காக அவன் காலை நோக்கி சுட்டான் ஆனால் விக்ரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டான் அப்போதும் அவன் போனை வைக்கவில்லை டேவிட்டை பார்த்து நக்கலாக சிரித்தபடி ஃபோன் பேசி கொண்டிருந்தான் அதை பார்த்த டேவிட் மீண்டும் சுட்டான் ஆனால் விக்ரம் புயலை போல அங்கிருந்து நகர்ந்து தப்பிவிட்டான் என்னடா நடக்குதுங்க என்று நினைத்தபடி அனைவரும் விக்ரமை திகைப்புடன் பார்த்தனர் ஃபோன் பேசி முடித்த விக்ரம் டேய் என்னெல்லாம் சாதாரண தோட்டாக்களால ஒண்ணும் பண்ண முடியாது புரியுதா கடைசியா கேக்குறேன் அந்த நகைய தருவியா மாட்டியா என்று விக்ரம் கூலாக கேட்டான் இதுவரை டேவிட் முன்பு ஒருவரும் இப்படி பேசியதில்லை அதனால் டேவிட் மிகவும் கோபமடைந்தான் டேய் இந்த தோட்டா இருந்து வேணும்னா உன்னால தப்பிக்க முடியும் ஆனா இங்க இருக்கிற எல்லாரையும் உன்னால ஜெயிக்க முடியுமான்னு நினைக்கிறியா என்று கேட்ட டேவிட் தன் ஆட்களிடம் சைகை செய்தான் இந்த சோதா பசங்களை வச்சுக்கிட்டு என்னை பயமுறுத்த பார்க்குறியா தலைவா அதெல்லாம் நடக்கிற காரியவா சரி ஓரமாக போய் என்னோட ஆக்ஷனை பாரு என்று விக்ரம் புயலாய் அங்கிருந்தவர்களை சுழற்றி அடிக்கத் தொடங்கினான் அவர்கள் எவ்வளவு முயன்றாலும் விக்ரமின் மீது ஒரு கீரலை கூட அவர்களால் ஏற்படுத்த முடியவில்லை அடுத்த ஒரு நிமிடத்தில் டேவிட்டின் நாட்கள் அனைவரும் ஆளுக்கு மூலையில் கிடந்தனர் இதெல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடந்தது நடப்பதை பார்த்து டேவிட்டிற்கு ஒன்றும் புரியவில்லை இப்போது அவனுக்கு விக்ரமை பார்க்கவே பயமாக இருந்தது இவனுக்கு பே ஏதாவது பிடிச்சிடுச்சா என்ன இப்படி அடிக்கிறான் என்று நினைத்த டேவிட் விக்ரம் தன்னை நோக்கி வருவதை பார்த்தவன் வேண்டாம் என்கிட்ட வராத அப்புறம் பேஜார் ஆயிடும் பார்த்துக்க என்றவன் டேய் யாராவது வந்து இவங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துக்கடா என்று தன் ஆட்களை பார்த்து கத்தினான் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த டைகர் தயா ஒரு மூலையில் சென்று ஒளிந்து கொண்டான் சரி விக்ரம் இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு நான் அதை கொடுத்துட்றேன் என்று டேவிட் கேட்டான் அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்த விக்ரம் எனக்கு என்ன வேணுங்கிறத அப்புறம் சொல்றேன் முதல்ல எல்லாரும் என் முன்னாடி முட்டி போட்டு உக்காருங்க என்றான் அடுத்த நொடி அவர்கள் அனைவரும் முட்டி போட்டு அமர்ந்தனர் அதை பார்த்த ராக்கெட் ராஜாவிற்கு விக்ரமை நினைத்து பெருமையாக இருந்தது கடந்த பத்து வருடங்களாக டேவிட் தன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை என்று பெருமை பேசிக் கொண்டிருந்தான் ஆனால் இன்று அதே டேவிட் விக்ரமின் கால்களை பிடித்து உயிர் பிச்சை கேட்கிறான் இப்போது டேவிட்டின் ஆட்கள் அனைவரும் ராக்கெட் ராஜாவின் கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிட்டனர் பல வருடங்களாக கஷ்டப்பட்டு அவன் கட்டி எழுப்பிய சாம்ராஜ்யம் அவன் கண் முன்பே சரிந்து கொண்டிருந்தது அதை டேவிட்டால் ஜீரணிக்க முடியவில்லை ஆனால் இப்போது அனைத்தையும் விட உயிர் வாழ்வதே முக்கியம் என்று நினைத்த டேவிட் ப்ளீஸ் என்னை கொண்டுடாத எனக்கு உயிர் பிச்சை கொடு என்று விக்ரமிடம் கெஞ்சினான் அந்த நகை எங்க என்றான் டைகர் தயாவை பார்த்த டேவிட் டே சீக்கிரம் அந்த நகையை கொண்டு வந்து விக்ரம் சார் கையில கொடுடா இப்போதைக்கு அது மட்டும்தான் நம்மளை காப்பாத்தோம் என்று கத்தினான் உடனடியாக புயல் போல அங்கிருந்து ஒரு அறைக்குள் ஓடிய தயா நகை பெட்டியை கொண்டு வந்து விக்ரமின் கையில் கொடுத்தான் சார் அதான் உங்க நகை கொடுத்துட்டேனே எங்களை விட்டுடுங்களேன் என்று டேவிட் கெஞ்சினான் என் செல்லத்தோட கனவையே சிதைக்க பார்த்த உங்களை எப்படி நான் உயிரோட விட முடியும் இந்த நகையை திருடி நீங்க பெரிய கொள்கிறது என் பர்ஸ்னாலிட்டி கிடையாது ஆனால் என் வழியில் குறுக்கிட்டா நான் யாரையும் உயிரோட விட மாட்டேன் பின்னர் விக்ரம் அந்த பெட்டியை திறந்தான் கிங் ஆஃப் தி வேர்ல்டை பார்த்த விக்ரம் அந்த பெட்டியை மூடினான் அப்போது ஒரு மூலையில் அமர்ந்திருந்த டைகர் தயா சார் சார் ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க நான் டேவிட் சொன்னதை தான் செஞ்சேன் நானாக எதுவும் செய்யலை என்று கெஞ்சினான் சரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணதும் நீ அந்த ஹெல்ப் பண்ணால் நான் உன்னை உயிரோட விடுறேன் அது மட்டும் இல்லை உனக்கு ஒரு நல்ல கிஃப்ட்டும் கொடுக்குற என்று விக்ரம் சொன்னான் சரிங்க சார் நீங்கள் என்ன சொன்னாலும் அதை பண்ண நான் தயாராக இருக்கேன் என்று டைகர் தயா சொன்னான் நீ இப்போ என்ன பண்ணுற நேராக ஜோதி டவர்ஸ்க்கு போய் சங்கரை பார்க்குற இந்த நகையை திருட அவன் உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணான்றதுக்கு எவிடன்ஸ் கொண்டு வர நேரம் வரும்போது நான் உன்னை கூப்பிடுவேன் அப்போது நீ வரணும் ஓகேவா என்று விக்ரம் சொன்னான் சரிங்க சார் நான் எல்லா எவிடன்ஸையும் ரெடி பண்ணிடுறேன் என்று டைகர் தயா சொன்னான் பின்னர் ராக்கெட் ராஜாவை பார்த்த விக்ரம் இன்னைக்கு இங்கே நடந்த எதுவும் வெளியில தெரியக்கூடாது பார்த்துக்க என்றான் சரிங்க சார் அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீங்க கவலைப்படாதீங்க என்று ராக்கெட் ராஜா சொன்னான் இனி இந்த டேவிட்டோட ஆட்கள் அவன் டீல் பண்ணிக்கிட்டு இருந்த விஷயம் எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கோ சரியா என்று விக்ரம் சொன்னதும் சரிங்க சார் ராக்கெட் ராஜா சந்தோஷமாக சொன்னான் பின்னர் விக்ரம் அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு சென்றான் மறுநாள் காலை விக்ரம் சுரபி இருவரும் கிளம்பி விஜய் பார்க் ஹோட்டலுக்கு காரில் சென்று கொண்டிருந்தனர் கௌதம் காரை ஓட்டிக் கொண்டிருந்தார் விக்ரம் கார் சீட்டில் வசதியாக சாய்ந்து கண்ணை மூடி ஹெட்செட்டில் பாட்டி கேட்டுக் கொண்டிருந்தான் அடுத்த சிறிது நேரத்தில் கார் விஜய் பார்க் ஹோட்டல் முன்பு நின்றது அன்று விஜய் பார்க் ஹோட்டல் பார்க்கவே அழகாக இருந்தது நகைகளை மதிப்பீடு செய்வதற்காக நகை தொழிலில் சிறந்த வடிவமைப்பாளர்களின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அழைக்கப்பட்டு இருந்தனர் மேலும் நூற்றுக்கு மேற்பட்ட பிரபலங்கள் வந்திருந்தனர் விஜய் பார்க் ஹோட்டல் பார்க்கிங் ஏரியா முழுவதும் சொகுசு கார்களாக நின்று இருந்தன சுரபியும் விக்ரமும் காரில் இருந்து இறங்கி நேரடியாக கண்காட்சி நடைபெறும் இடத்திற்கு சென்றனர் கண்காட்சி நடைபெறும் இடம் பணத்தை கொட்டி அலங்கரிக்கப்பட்டு இருந்தது அனைத்து இடத்திலும் சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு இருந்தது சுரபி ஆர்வமாக அந்த இடத்தை சுற்றி பார்த்தால் இதுவரை அவள் நகை கண்காட்சிக்கு சென்ற எனவே இந்த இடத்தை பார்க்கும் போதே அவளுக்கு உற்சாகமாக இருந்தது ஆனால் இந்த நகைகளுக்கு இடையே அவள் வடிவமைத்த நகை இருந்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும் அதை நினைக்கும் போது சுரபிக்கு வருத்தமாக இருந்தது ஹலோ நீங்களும் உங்களுக்கு ரொம்ப தைரியம்தான் என்று அருகில் இருந்து ஒரு குரல் கேட்டது அவர்கள் இருவரும் திரும்பி பார்த்தபோது கிருத்திகா அவர்களை பார்த்து நக்களாக புன்னகைத்தபடி வருவது அவர்களுக்கு பார்வையில் விழுந்தது அவளை பார்த்ததும் சுரபியின் முகம் மாறிவிட்டது திருடினது இந்த வந்திருக்க மாதிரி ஒருத்தியை நான் பார்த்ததே இல்ல அது சரி நீ எங்க இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் பார்த்துருக்க பார்த்திருக்க போற கடைசியா ஒரு முறை பார்த்துக்கோ அப்புறம் சுரபி நீ எப்போ சீஃப் டிசைனர் போஸ்டர் பண்ற இன்னைக்கே பண்ணிடுவலையா இல்லையா என்று கிருத்திகா கேட்டாள் எக்ஸிபிஷன் தொடங்க போது வா போய் உட்காரலாம் என்றவன் சுரபியை அழைத்து கொண்டு அமரும் பகுதியை நோக்கி சென்றான் அதை கவனித்த கிருத்திகா ஒரு நிமிஷம் அது விஐபிகளுக்கான இடம் உங்க ரெண்டு பேருக்கும் விஐபி சீட் வேணுமா என்று நக்களாக கேட்டால் ஐயோ இந்த கொசு தொல்லை வேற தாங்கல இது என்ன சிஎம் சீட்டா இவ்வளோ போட்டி போடுறதுக்கு என்று பல்லை கடித்தான் விக்ரம் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது